எம் வாழ்வின் ஒளியே இறைவா, வாழ்வில் தடுமாறுகிற நேரங்களிலெல்லாம் எம்மை தாங்குகிற உமது பேரன்பிற்காய் நன்றியப்பா. உலக மாந்தரையெல்லாம் புத் ஒளியால் நிரப்பி உமது திருமகன் இயேசு கிறிஸ்துவினால் வழிநடத்தியருளும். உமது அருளால் அவருடைய வருகையை முழக்கமிடவும் நீதியின் அமைதியின் வழியில் அவரை வரவேற்க எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
எம் வாழ்வின் ஒளியே இறைவா, வாழ்வில் தடுமாறுகிற நேரங்களிலெல்லாம் எம்மை தாங்குகிற உமது பேரன்பிற்காய் நன்றியப்பா. உலக மாந்தரையெல்லாம் புத் ஒளியால் நிரப்பி உமது திருமகன் இயேசு கிறிஸ்துவினால் வழிநடத்தியருளும். உமது அருளால் அவருடைய வருகையை முழக்கமிடவும் நீதியின் அமைதியின் வழியில் அவரை வரவேற்க எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
எம் வாழ்வின் ஒளியே இறைவா, வாழ்வில் தடுமாறுகிற நேரங்களிலெல்லாம் எம்மை தாங்குகிற உமது பேரன்பிற்காய் நன்றியப்பா. உலக மாந்தரையெல்லாம் புத் ஒளியால் நிரப்பி உமது திருமகன் இயேசு கிறிஸ்துவினால் வழிநடத்தியருளும். உமது அருளால் அவருடைய வருகையை முழக்கமிடவும் நீதியின் அமைதியின் வழியில் அவரை வரவேற்க எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
எம் வாழ்வின் ஒளியே இறைவா, வாழ்வில் தடுமாறுகிற நேரங்களிலெல்லாம் எம்மை தாங்குகிற உமது பேரன்பிற்காய் நன்றியப்பா. உலக மாந்தரையெல்லாம் புத் ஒளியால் நிரப்பி உமது திருமகன் இயேசு கிறிஸ்துவினால் வழிநடத்தியருளும். உமது அருளால் அவருடைய வருகையை முழக்கமிடவும் நீதியின் அமைதியின் வழியில் அவரை வரவேற்க எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
எம் வாழ்வின் ஒளியே இறைவா, வாழ்வில் தடுமாறுகிற நேரங்களிலெல்லாம் எம்மை தாங்குகிற உமது பேரன்பிற்காய் நன்றியப்பா. உலக மாந்தரையெல்லாம் புத் ஒளியால் நிரப்பி உமது திருமகன் இயேசு கிறிஸ்துவினால் வழிநடத்தியருளும். உமது அருளால் அவருடைய வருகையை முழக்கமிடவும் நீதியின் அமைதியின் வழியில் அவரை வரவேற்க எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.